Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர் பண்பாடு, கலாச்சாரம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் மூத்த குறியீட்டு ஆய்வாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அவரிடம் வினா தொடுப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர் நாகரிகம், அதில் இந்த பண்பாடு கலாச்சாரம், அதில் ஒரு முக்கியமான வினா எழுப்பணும்.
நிச்சயம். ம்.
அதுவும் நம்ம மூத்த குறியீட்டு ஆய்வாளர்கிட்ட, அதுலேயும் முதன்மையான ஆய்வாளர் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களோட ஆய்வு பெருமளவில் பேசப்படுகின்றது. இருந்தாலும் அதில் இந்த முக்கியமாக எழுப்பக்கூடிய விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அதை பற்றி நீங்கள்.
நிச்சயம். ஆ. ஆக்சுவலா நம்ம திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவங்க. ஐயா குறியீட்டு ஆய்வாளரும் வந்து திருச்சி பூர்வீகமாக கொண்டவர். அவர்ட்ட முக்கியமான ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். ஏன்னா, நாளைக்கு பரமபத வாசல் திறப்பு 10ஆம் நாள் நடக்கும்.
ஓ,
அடுத்தது 13ஆம் நாள் வந்து திருவாதிரை அப்படிங்கிற ஆதிரையான் தரிசனம் அப்படிங்கிற ஒரு இதுங்க ஐயா. அதை பற்றி குறிப்புகள் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் பொதுவாகவே இந்த வைணவ திருக்கோவில்களில் இந்த பகல் பத்து ராப்பத்து ஒரு சிறப்பு உள்ள ஒரு காலங்கள்.
ம். ஆமாம், ஆமாம்.
அதில் இந்த 10ஆம் நாள் வந்து ராப்பத்து துவங்கக்கூடிய பரமபதவாசல், அதை இதை நீங்கள் ஒப்பிடுறீங்க.
ஆ பரமபத வாசல். ஆமாம், ஆமாம், நிச்சயம்.
அதில் ஆதிரையால் தரிசு.
ஆதிரையான் தரிசனம்னு ஒன்று இருக்குங்க ஐயா.
ஓஹோ
அதில் வந்து இந்த திருவாதிரை அப்படிங்கிறது 13ஆம் நாள் வரக்கூடிய ஒரு இது விசேஷம்.
ஓஹோ
அதை பற்றி ஐயா கருத்துக்கள் சொன்னால் நல்லா இருக்கும்.
ஓ, இப்போ இந்த சம்பவத்துக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழர் நாகரிகத்துக்கும் தொடர்பு படுத்தி பேசுறீங்க, வினா எழுப்புறீங்க.
வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஐயா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அதை பற்றி.
தமிழருடைய திருநாள் எது? பொங்கல்.
தமிழர் திருநாள்.
பொங்கல்
இந்த வருஷம் எத்தனாம் தேதி பொங்கல்? அதாவது இது போகி பொங்கல்னு சொல்லுவாங்க. என்ன தேதி? 13ஆம் தேதி. அந்த 13ஆம் தேதி பௌர்ணமி நாள்.
ஓ,
பௌர்ணமி நாள்
முழு நிலவு.
பௌர்ணமி.
அன்னைக்கு தான் அந்த ஆதிரையா திருவாதிரை நட்சத்திரம் வந்து வரும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் வரும்.
ஓஹோ,
என்ன நாள் சொன்னால்? பௌர்ணமி நாள், திருவாதிரை நட்சத்திரம் வரும்.
பௌர்ணமி.
மகர ராசியில் வரும்.
ஓஹோ, ஐயா வந்து இப்ப சொல்லும்பொழுது வான சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும்
ஆமாம்,
மகர ராசியில்
இணைக்கிறாங்க.
ஆமாம்.
மகர ராசியில் வரும். இந்த மாதிரி மகர ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் இத்தனாம் தேதி வரும் அப்படிங்கிறத அந்த காலத்தில் ஆதிரையான் தரிசனம்னு வச்சுருந்தாங்க. ஆதிரையான் அந்த திருங்கிற அப்படின்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் அந்த திருங்கிற சொல்லு. ஒன்று திருவாதிரை, ஒன்று திருவோணம். இந்த ரெண்டு நட்சத்திரம் தான் வரும். இந்த திருங்கிறது ஒரு அடைமொழி சொல். திருவாதிரை, திரு ஆதிரையான். ஆதிரை அப்படின்னாலே ஆதிரையான்னா சிவபெருமானை தான் குறிக்கும்.
ஓ,
இப்போ ஜனவரி மாதம் 13ஆம் தேதி இந்த வருஷத்துக்கு 1-2 நாள் மாறி வரும். இன்றைக்கி ஆதிரையான் தரிசனம் அப்படின்னு இன்றைக்கி நம்ம கொண்டாடுறோம்.
அதாவது 2025 ஆண்டுல
இருந்தில்ல அது போன வருஷம் 1-2 மாறி வரும். இப்போ இது எப்போ கண்டுபிடிச்சான்?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சான்? இந்த ஆதிரையான் தரிசனம் எப்போ கண்டுபிடிச்சா? ரெக்கார்டு இருக்கா? தாண்டு இருக்கா?
ம்.
இருக்கா? சொல்ல முடியுமா? ஆனால் சிந்து சமவெளி முத்திரையில் இருக்கு.
ஓ.
ரெண்டு முத்திரையில் இருக்கு.
ம்.
அது எப்படி படிக்கிறான்னா, பருரூப உடுன்னு போடுறான். பருரூப உடு. பருரூபம்னா கடல் அல்லது மலை போன்ற பெரிய உருவம். உருவம், உருன்னு சொன்னால் உருவம்னு அர்த்தம். உடு அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். உடுக்கணம்னு சொன்னால் நட்சத்திர கூட்டம்னு அர்த்தம். உடுன்னு சொன்னால் நட்சத்திரம்னா பருரூப உடு.
நட்சத்திரம்.
பருரூப உடு போட்டு என்ன பண்ணால், பக்கத்தில் ஒரு யோகி யோக நிலையில் உட்காந்துருக்காரு.
உடு. ம்.
ஆதிரையான், சிவபெருமானுக்கு ஆதிரையான்னு ஒரு பேர். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய வட்டம்,
ம்.
பெரிய வட்டம் ஒன்று போட்டிருக்கான். அந்த வட்டத்துக்கு கீழே ஒருத்தன் கும்பிடுறான்,
ம்.
ஒருத்தன் கும்பிடுறான். ஒன்று ஒருத்தன் கீழே மல்லாந்து கிடக்குறான். அவன் கும்பிடுறவன் யாரு? அவன் தான் ஆருடன்,
ம்.
ம்.
சிவபக்தன்.
ம்.
ம்.
கீழே கிடக்கிறானே அவன் தான் முயலகன்.
ம்.
திருநடன காட்சியில் நடராஜர் கீழே காலில் பார்த்தீங்கன்னா முயலகன் இருக்கார்ல, அவன் வந்து ஒரு பூதகணம்னு வச்சுக்கிங்களேன், ஆங்கிலத்தை டைட்டன்னு சொல்லிக்கலாம்.
ம். ம்.
இந்த காட்சி அப்படியே சிந்து சமவெளி முத்திரையில்
ஓ!
ஓ, அதாவது இந்த ஆதிரையான் தரிசனம் இப்ப நீங்க வந்து வான சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் இணைத்து அதுல வணங்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லி இந்த குறியீடு சின்ன
கீழே கீழே ஒருத்தன் கிடக்கிறான், அதையும் போடுறான். அப்போ அது என் கீழே கிடக்குறான். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வானசாஸ்திரத்தில் வட வேறு பேர்கள்லாம் சொல்லுவாங்க. நம்ம முயலகன்னு சொல்கிறோம், அது வேறு பேர், ஆங்கில பேர் சொல்லுவாங்க.
இது சிந்து சமவெளி நாகரிகத்துல இருக்குங்கிறீங்க.
அதுக்கு கீழே இந்த குறியீடுக்கு கீழே என்ன பண்ணியிருக்கான், 4 வரியில் எழுத்து எண்களை போட்டிருக்கான், எண்கள் குறிச்சிருக்கான்.
ம். எண்கள்.
அது என்ன சொல்கிறான்னா, முதல் வந்து 9, அடுத்தது 6, அடுத்தது 6, அப்புறம் 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 எண்ணிக்கை இருக்கும்.
ம். ம். ம்.
9 6 6 10. என்னன்னு சொன்னால் 9 10.
9 6 6 10 4 எண்கள்.
அது 10ங்கிறத சொல்கிறேன், 9ஐயும் போட்டு 10ஐயும் போடுறான், ரெண்டையும் சேர்த்து போடுறான்.
ம்.
நம்ம தமிழ் கணக்கு ஆண்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த போன வருஷமும் இந்த வருஷமும் சேர்த்து ஆங்கில ஆண்டில் வரும். அப்போ என்ன சொல்லுவோன்னா, இது மேல் செல்லான் என்ற எதிராம் ஆண்டு அப்படின்னு கல்வெட்டில் வரும்.
ம். ம். ம்.
அப்போ 9669, 9670 அப்படின்னு குறிக்கிறான்.
ம். ஓகே. ம்.
இது என்ன குறிக்கிறான். இந்த எண்ணெய் எந்த இருக்குது? சிந்து சமவெளி முத்திரையில் இந்த எண்ணெய் இருக்குது. அப்போ சிந்து சமவெளி முத்திரைய காலம் என்ன?
5000 ஆண்டுகள்.
7500 முதல் 3600 வரை.
ம்.
அப்போ அந்த 7500 அதிகமாக எடுத்துக்கிட்டு அந்த 9670 கூட்டினீங்கன்னா என்ன வந்து 17,000 சொச்சம் வரும்.
ம்.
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 அப்போ இது என்னன்னா, இந்த ஆதிரையான் தரிசனம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் 17,170 ஏதோ ஒன்று வரும். இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்லி சிந்து சம முத்திரையில் பதிவாகிருக்கு ஒரு முத்திரையில்.
ம்.
இன்னொரு முத்திரையில் என்ன பண்ணியிருக்கிறான், இதே மாதிரி போட்டு என்ன பண்ணுறான், சிவபெருமான் என்ன பண்ணுறான், சிவபெருமான் உட்காந்துருக்க மாதிரி யோகனையில் உட்காந்து என்ன பண்ணுறான், ரெண்டு பக்கம் பாம்பை போட்டான்.
ம்.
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 பாம்பு இப்படி ரெண்டு பாம்பு இருக்கும், பாம்பாக இருக்கும் உட்காந்து. அதையும் பக்கத்தில் பெரிய ஒரு வட்டம் போட்டிருப்பான். கீழே இருக்கிற அடியில் இருக்கிற பாகம் ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. இப்போ இது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஆதிரையான் தரிசனத்தை பற்றி எப்போ தெரிஞ்சிருக்குன்னா, சிந்து சமவெளி முத்திரை மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தமிழ்நாட்டில் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனுடைய பின்தொடர்ச்சி தான் நம்ம திரு ஆதிரையானுங்கிறதா சொர்க்கவாசல் ஆச்சு, ஆருத்ராங்கிற வாச்சு.
ம். ம்.
ஆருத்ராங்கிறது வந்து வந்து வடமொழி சொற்களை பயன்படுத்தக்கூடிய சொல். அதே சைவத்திலிருந்து தான் வைணவத்திலையும் வந்திருக்குது. ஏன் அப்படின்னா திருவோணம் திருவாதிரை திருங்கிற சொல் வர்றதுனால. அப்போ இது பண்பாட்டு உங்களுக்கு நம்ம கிடைக்குது.
ம். நிச்சயம்.
இது மாதிரி ஒரு அதே மாதிரி பொங்கல் அப்போ மாட்டு பண்டிகை, மாட்டு பொங்கல்னு இருக்கும், மாட்டு பொங்கல் இருக்கும்.
ம். ம். ம்.
சல்லிக்கட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
ஆமா.
இந்த சல்லிக்கட்டுங்கிறது தமிழ்நாட்டுக்கே உள்ள பாரம்பரிய விளையாட்டு.
ம்.
ஆ.
உண்டா இல்லைங்களா?
நிச்சயம், நிச்சயம்.
உண்டா இல்லையா? சந்தேகம் இல்லையா?
சந்தேகம் இல்லை.
ஒரு முத்திரையில் இந்த சல்லிக்கட்டு அவங்க கால் தூக்கி போடுற மாதிரி படம் இருக்கும்.
ஓ!
அதுக்கு பக்கத்தில் வடு அப்படின்னு சொல்லு இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும் சொல்லு?
வடு, வடு.
வடுனா என்ன?
தழும்பு.
தழும்பு.
தழும்பு. என்ன தழும்பு?
வீரத்தழும்பு.
அந்த போட்டான் வீரத்தழும்பு.
ஓ! ம்.
அந்த வீரத்தழும்பு பெறுதலுங்கிறத வடுன்னு போடுறான். அப்போ மாடி விளையாஞ்சு பட்டாலும் அது வீரத்தழும்பு வடு அப்படி இந்த வடுங்கிற சொல்லு சிந்து சமவெளியில் வந்திருக்கு.
ம்.
வடுக்கொள்ளுதல் வாங்குது.
ம்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் நம்ம தமிழருடைய பண்பாட்டில் முன்னாடிலாம் புதைக்கிறது நம்ம மரபு, எரிக்கிறது கிடையாது. எரிக்கிற மரபு சிந்து சமவெளி முத்திரைக்கு நமக்கு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த இறக்கும் உடம்புல காயம் இருக்கக்கூடாது, காது குத்து, இது காயம் இருக்கணுங்கிறது காது குத்துவாங்க.
ம். ம்.
ஓஹோ.
ம்.
இன்னும் என்ன பண்ணுவாங்க, நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் அந்த உடம்பை பழம்புனா கடப்பாரை வச்சு குத்துவாங்க, காயப்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
அதாவது என்னென்னா தமிழருடைய மரபு என்னென்னா, உடம்புல காயம் இல்லைன்னா வீரனே கிடையாது.
ம்.
அதனால தமிழர்களுக்கு வீர மரபுன்னு இருக்குது.
ம்.
இந்த வீர மரபு சிந்து சமவெளியில் இருந்திருக்கு, நம்மகிட்ட இருந்திருக்கு. இது கலாச்சாரம். இந்த முதல் நாகரிகம் பார்த்தீங்க, இப்போ கலாச்சாரம் வந்துட்டீங்க, பண்பாடையும் பார்த்துட்டீங்க.
இல்ல நீங்க இதில சொல்றது ஐயா, வானியல் சாஸ்திரமும் உள்ள அடங்கியிருக்கு. அதான் நான் ஆச்சரியப்படுறேன்.
நிறையா இருக்குது. இது
ஏன்னா, அந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து, சூரியனை விட பிரகாசமானது. சூரியனை விட இன்னும் அதிக தூரத்தில் உள்ளது. அப்படிங்கிற மாரி நான் கதிர்வீச்சு அடர்த்தியிலையும் அது வந்து பெரிய நட்சத்திரம்னு கேள்விப்பட்டிருக்கேன் நானு.
கதிர்வீச்சு நிறையா இருக்குது. அப்போ இந்த ஆதிரையானுங்கிறத சொல்கிறத நீங்கள் சொன்னதுனால இதையும் சொல்லிடுறேன் நான்.
ம். ம்.
ஆங்கிலத்தில் இதுக்கு பேர் ஓரையான்னு பேர்.
ஓகே. படிச்சிருக்கோம்.
ஓரை யான்.
ம்.
இது உலகளவில் நிறைய நாடுகளில் இந்த ஓரையானுங்கிற சொல்லு பயன்பட்டுருக்கு.
ம். ம். ஆமா.
இந்த ஓரை யான்ங்கிறத ரெண்டா பிரிங்க. ஓரை யான், ஓரை யான்.
ம். யான்.
ஓரைன்னா என்ன? அது ஒரு கால கணக்கு.
கணக்கு. ஆமா. ஆமா.
2.5 நாழிகை ஒரு ஓரை
பஞ்சாங்கத்தில போட்டிருப்பாங்க.
போட்டிருப்பாங்க. ஓரை. இந்த ஓரைங்கிற சொல் எந்த சொல்லு?
தமிழ் சொல்.
தமிழ் சொல்.
ம்.
ஓரை யான். யானுங்கிற என்ன சொல்லு?
தமிழ்.
தன்மை ஒருமை பெயர்னு அர்த்தம்.
நிச்சயம், நிச்சயம். யான்.
தன்மை பெயர்.
ஒருமை பெயர்,
மீ.
அப்போ இது காலம், காலம் ஓரை காலம், தன்மை ஒருமை பெயர், தன்மை உயர் பெயர், காலன் தன்மை ஒருமை பெயர், கால புருஷன்.
நான், மீ அப்படிங்கிற மீனிங்ல. ம். ம். ஓ!
காலபுருஷன்.
காலபுருஷன் அது பேருக்கு என்ன இருக்குன்னா திரு ஆதிரையானுக்கு இன்னொரு பேர் காலபுருஷன் பேர் வந்து. புருஷனுங்கிற சொல்லு வடமொழி சொல், புருடன் அப்படிங்கிறது தமிழ் சொல்.
ம்.
காலபுருடன், காலபுருடன் நட்சத்திரம்.
ம். ம்.
இதுக்கு வேட்டைக்காரன் சொல்லுவாங்க.
ம்.
இந்த வேட்டைக்காரன் காலபுருஷன், காலபுருடன் அப்படிங்கிற அந்த பற்றிய குறிப்புகள் தமிழ்நாட்டில் உலகம் முழுதும் இருக்குது, இந்தியாவிலும் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆளுருட்டி மலையில் பாறை ஓவியமாக வரைய வச்சிருக்கோம்.
ஓ! Super, super, super. ரொம்ப பக்கத்துல வந்துட்டீங்க.
ஆக பண்பாடு வந்துருச்சு. உங்களுக்கு என்ன வேற வேணும்? அநேகமாக உங்களுக்கு திருப்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கலாச்சாரமும் சொல்லிட்டீங்க. அந்த வடு வடு அந்த வடு வீர தழும்பையும் பத்தி சொல்லிட்டீங்க.
பண்பாட்டையும் சொல்லிட்டேன்.
அருமை.
ஒரு தமிழர் நாகரிகத்துல கலை, கலாச்சாரம், பண்பாடை சிந்து.
நீங்கள் இருங்க இருங்க, நான் முதலே சொன்னேன் நாகரிகம் வேற கலாச்சாரம் வேறேன்னு சொன்னேன்.
ஆமா
ம், ம்.
நீங்கள் நாகரிகத்தை முதல்ல பேசணும், எழுத்துக்களை பற்றி பேசணும் நாகரிகம்,
ஆமா,
ம்.
கலாச்சாரம் பண்பாடு. அதுக்கப்புறமா இலக்கண, அது தமிழ் மொழிக்கும் சிந்து சமவெளிக்கும் இலக்கண முறைப்படி உள்ள தொடர்பு நம்ம பேசணும்.
பேசணும்
ம், ம்.
அதுக்கு பிறகு கலாச்சாரம் பண்பாடையும் பேசிட்டோம்.
பேசிட்டோம்.
ம்.
அப்போ நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு அப்படி எல்லா தொடர்பு உள்ளதுனால சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகமே அப்படின்னு உறுதியாக சொல்லலாம்.
சிந்து சமவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகமே என்றது நம்மளோட கலை, கலாச்சாரம், பண்பாடு கூட நெருங்கிய தொடர்புல அடித்து உறுதியாக சொல்லலாம் என்று குறியீட்டு ஆய்வாளர் தெல்ல தெளிவாக சொல்வது மட்டுமல்ல, அதற்கு மேற்கோள் காட்டிய இடங்களும் அதற்குள்ள சூழலும் பண்பாடு கலாச்சாரத்தையும் ரொம்ப தொடர்பு படுத்தி நெருக்கமாக சொன்னது நம்மளோட நாகரிகத்தை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறது. இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
சூப்பருங்க.
சிந்து சமவெளி நாகரிகம், தமிழர் நாகரிகம், கலை, பண்பாடு, கலாச்சாரம் குறித்து வினா தொடுத்த பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று தெளிவாக சான்று ஆவணங்களுடன் மேற்கோள் காட்டி எடுத்துரைத்த மதிப்பிற்கும் போற்றுதற்கும் உரிய மூத்த குறியீட்டு ஆய்வாளர் சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்களுக்கும் நன்றி. அவர்களுடன் Amirtham 24x7 Vijayakumar.
எல்லா புகழும் தமிழனுக்கே, அதில் தமிழனை படைத்த அவனுக்கே.
சூப்பர்.